அனைவருக்கும் வணக்கம். பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கம். எவா எத்தனை வீடியோ, இது நாலாவது வீடியோ பீகார் சட்டமன்ற தேர்தல்னு சொல்லி பீகார் பீகார்னு அப்படின்னு சொல்லி யாரும் சலித்து கொள்ள வேண்டாம். ஏங்க சாதாரண எலெக்ஷனாங்க அது? எப்பேற்பட்ட எலெக்ஷனு, எப்பேற்பட்ட பர்ஃபார்மன்ஸு Congress. அறுபத்தோரு சீட்டில் போட்டிட்டு ஆறு சீட்டில் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி ஒரு நாலு வீடியோ கூட பேசலாம், அப்புறம் Congress க்கு என்ன மரியாதை சொல்லுங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பீகாரில் நடந்த அந்த தேர்தலை வச்சு தமிழ்நாட்டில் பல கணக்குகள் மாறிட்டு இருக்குதுங்க. அப்போ நம்ம அதை பேசித்தானே ஆகணும். ம் நினச்சி பாருங்க, ஆறு M L A out of sixty one. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பெரிய வண்டியில் டூ வீலர் இல்லைங்க, அப்படி பெட்ரோல் டேங்க்லேருந்து பின்னாடி இருக்கிற கம்பி வரைக்கும் கொஞ்சம் சேர்த்து நெருக்கி உட்கார வச்சா ஆறு பேரும் ஒரே பைக்கில் போயிடலாம் சட்டமன்றத்துக்கு. அப்படி ஒரு அட்வான்டேஜ் வேற இருக்குது Congress உக்கு. அப்படிங்கும்போது பேசித்தானே ஆகணும். அப்படி அப்படி நம்ம Congress ல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா such a talented persons, really a god gifted child. ஆமாம், அந்த மாதிரியான ஆட்கள்னு வச்சுக்கோங்களேன். ரைட்டு, இந்த தேர்தல் முடிவுகள் அங்கே வந்த பிறகு தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடந்த ரெண்டு நாட்களாக நம்ம சேனல்ல இருந்து இன்னும் பல சேனலில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், பார்கெனிங் பவர் குறைஞ்சி போச்சுப்பா, ரொம்ப கம்மியாயிருச்சு. அதாவது அங்கே ஏதோ கொஞ்சம் ஜெயிச்சிருந்தா பரவாயில்ல, ஆறு சீட்டில் அவ்வளோதான். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு பார்கெனிங் பவர் ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்ட்டு உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது பார்கெனிங் பவர் குறைந்துள்ளது. கற்பனை பண்ணி பாருங்களேன், TVK Vijay அப்படின்னு ஒரு ஃபேக்டர் மட்டும் இப்போ இல்லாமல் இருந்திருந்தா பார்கெனிங் பவர் குறைஞ்சிருச்சுன்னு கூட நம்மளால சொல்லியிருக்க முடியாதுங்க. பார்கெயின் அப்படின்னு கூட வாய் திறந்திருக்க முடியாது, பா அப்படின்னு கூட நம்முடைய திமுக கூட்டணி கட்சிகள் வாய் திறந்திருக்க முடியாது, ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. ஐயா ஸ்டாலின் அவர்களா பார்த்து கொடுக்கறதா, இந்தா புடி அப்படின்னு சொல்லி கொடுக்கறத வாங்கிட்டு நின்றுக்கணும் இல்லையா, தனியாக போய் மக்கள் நோய் மக்கள் நல கூட்டணி போட்டுட்டு இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கும். அந்த வகையில் Vijay இப்போ வரைக்கும் அந்த கூட்டணி கட்சிகளை காப்பாற்றிட்டு இருக்கிறாரு. இந்த சூழல்ல இந்த பீகார் தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் Congress தவெகவும் நெருங்கிவிட்டது. Congress வந்து திமுகவிடம் ஆட்சியில் பங்கு கேட்கும், எழுபது தொகுதி கேட்கும், அறுபது தொகுதி கேட்கும், அதெல்லாம் வந்து தர மாட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தவெக கூட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. இருபதே சீட்டு திமுக கொடுத்தாலும் Congress அமைதியாக வாங்கி கொள்ளும், வாய்ஸ் அவடாலாம் விட முடியாது, அதெல்லாம் பேச வாய்ப்பே இல்லை. Congress தவெகவுக்கு போறதுக்கான கன கதவுகள் அடைப்பட்டு விட்டது. இதனால் தவெக முட்டு சந்தில் போய் நிற்கிறது. இப்படியும் போக முடியாது அப்படியும் போக முடியாதுன்ற சிக்கலில் இருக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் நேற்று நம்ம சில பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். savukkushankar அவர்களுடைய வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதில் வந்த ஒரு ஆர்டிக்கல் எடுத்து போட்டு அவரும் சொல்லியிருந்தார், இப்போ போயிட்டு அப்படியான ஒரு இடத்துல தான் நிற்கிறாங்க தவெக, Congress கதவுகள் இனி திறக்காது அப்படின்ட்டுலாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இது உண்மைதானா? இது இப்படி தான் பார்க்கணுமா? முடிஞ்சு போச்சா? Congress இனிமேல் கண்டிப்பாக தவெக கூட பேச்சுவார்த்தையோ பேச்சுவார்த்தையோ நடத்தினாலும் கூட அது அங்கே திமுக கிட்ட அவங்களுடைய டிமாண்டை லைட்டாக ஏற்றிக்கிறதுக்காக சும்மா ஒன்று அடிப்பாங்கய்யா, மற்றபடி வரமாட்டாங்கய்யா, அது உடன்பாடுலாம் வராது அப்படின்ட்டுலாம் கூட சொல்கிறாங்கல்ல. அப்படித்தானா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவும் எடுத்து வைக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா நேற்று Vijay அவர்கள் நேற்று வெளியிட்ட அந்த வீடியோ, S I R பற்றி வெளியிட்ட வீடியோ. அவர் வழக்கமாக ஒரு வீடியோ வெளியிடுறாருன்னா கூட அவருடைய ட்விட்டர் ஐடியில் போடுவார். அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு ட்விட்டர் ஐடி ஓப்பன் பண்ணியிருக்காருல, அதில் போடுவார். ஆனால் இப்போ jananayagan பாட்டு வந்துச்சு சமீபத்தில். வழக்கமாக அவருடைய சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகளோ அல்லது வீடியோவோ ட்ரெய்லரோனா ஆக்டர் Vijayன்னு சொல்லி ஒரு பெரிய ஐடி வச்சிருக்காரு, மில்லியன்ஸில் இந்தியா ஃபுல்லாக ரீச் ஆகக்கூடிய ஐடி, அதில் போடுவார். அரசியல் சம்மந்தமாக அதில் போட மாட்டார். ஆனால் முதல் முறையாக நேற்று அவர் S I R பற்றி போட்ட அந்த வீடியோவை அவருடைய அரசியல் ஐடியிலையும் போட்டிருக்காரு, அவருடைய ஆக்டர் Vijay அப்படிங்கிற ஐடியிலையும் போட்டிருக்காரு. அப்போ இன்டென்ஷனலி அவர் இந்தியா ஃபுல்லாக இந்த வீடியோ தெரியணும், எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றத தெளிவாக அவர் போட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, இது Congress சொல்லி அல்லது வந்து Congress Rahul gandhi அவருடைய தரப்பு சொல்லி நல்ல ஒரு புரிதல் அடிப்படையில் தான் இதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற அடிப்படையில் தான் Vijay அவர்கள் பண்ணியிருக்காரு. இன்னுமே அவர்கள் நெருக்கமாகத்தான் இருக்கிறார்கள், இன்னுமே அவர்கள் புரிதலோடு தான் இருக்கிறார்கள் அப்படின்ட்டு இன்னொரு செக்டாரும் அதை பேச ஆரம்பிக்கிறாங்க. Rahul gandhi அவர்களின் குரலாகத்தான் ஸ்டாலின் அவர்கள் இது Vijay அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார், எனவே இன்னும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி. இது எப்படி இனிமேல் சாத்தியமாகும்? இதுக்கு மேலேயும் வந்து அப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை Congress பண்ணுவாங்களா அன்டெஸ்டட் பார்ட்டி கூட அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது இல்லையா? வரும்போதே ஒரு பதில் வருது, என்னது, ஏன் சாத்தியமாகாது? என்னமோ இந்தியா முழுக்க Congress கொடி அப்படியே பறக்கிற மாதிரியும் தமிழ்நாட்டில் தான் அவங்களுடைய கொடியை வந்து அப்படியே ஒரு வேளை கோட்டை விட்டுட்டாங்கன்னா என்ன ஆகிறது, எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு அவங்க நினைக்கிற மாதிரியும் என்னத்தை கிழிச்சு விட்டாங்க. ம் இந்தியா ஃபுல்லா இந்தியாவிலே இருக்கக்கூடிய பெரிய மாநிலங்கள் நாலு, அதிக சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எது? எது? உத்தரப்பிரதேசம் கிட்டத்தட்ட நானூற்றி மூணுன்னு நினைக்கிறேன் சட்டமன்ற தொகுதிகள். அங்கே நம்ம ஆளுங்க வச்சிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆறோ அஞ்சோ, இருங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், ஆ ரெண்டுங்க, ஆறுன்னு சொல்லி அதிகமாக சொல்லிட்டேன் பாருங்க. உத்தரப்பிரதேசத்தில் Rahul gandhi க்கு நானூற்றி மூணு எல்எம்ஏ எம்எல்ஏக்களில் ரெண்டு எம்எல்ஏ கணக்கு போட்டுக்கோங்க, நானூற்றி மூணு ரெண்டு. மகாராஷ்டிரா இன்னொரு பெரிய மாநிலம், அங்க Congress இருநூத்தி எண்பத்தி எட்டுக்கு பதினாறு, ரைட்டு. பீகாரில் Rahul gandhi க்கு இருநூத்தி நாற்பத்தி மூணுக்கு, அதான் முந்தா நேற்று வந்த ரிசல்ட்டு, இருநூத்தி நாற்பத்தி மூணுக்கு ஆறு. மேற்கு வங்கத்தில் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு எம்எல்ஏவுக்கு எவ்வளவு தெரியுமா? ஜீரோ, ஒண்ணு கூட இல்லை. கூட்டினோம்னா இந்த நாலு பெரிய மாநிலங்களுடைய சட்டமன்ற தொகுதிகள், சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை கூட்டினோம்னா ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டோ வருதுங்க. இதுக்கு அவுட் ஆஃப் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு Congress வச்சிருக்கிற எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை இருபத்தி நாலு. அதாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நெருக்கி டிரைவர் பக்கத்தில் கொஞ்சம் அப்படி தள்ளி உட்காந்து ஓட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லி உட்கார வச்சோம்னா ரெண்டு ஷேர் ஆட்டோவில் இந்த நாலு மாநிலத்து எம்எல்ஏக்களையும் சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சு விட்டுறலாம், போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய கெப்பாசிட்டியான ஒரு பவர் வச்சிருக்கிறாங்க. இந்த லட்சணத்தில் தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து அப்படியே இப்போ திமுக கூட கூட்டணியில் நின்று திமுக கூட பேரம் பேசி முட்டி மோதி இருபது சீட்டு வாங்கிடுறாங்க. அவ்வளோதான் கொடுப்பாங்க அதிகபட்சம், இல்லை இருபத்தஞ்சு சீட்டு வாங்கிடுறாங்கன்னா திமுக இன்னைக்கு இந்த நாலரை வருஷம் அவங்க பண்ணி வச்சிருக்கிற ஆட்சி, அந்த லட்சணம், அவங்க வாங்கி வச்சிருக்கிற பேரு, அவங்க மேல இருக்கிற கெட்ட பேரு, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இருபத்தஞ்சு சீட்டும் வாங்கினாலுமே அதுல எட்டோ ஏழோ பத்தோ அதிகபட்சம் இவ்வளவுதான் ஜெயிக்க முடியும். சரி, இப்போ இந்த பத்து எம்எல்ஏ நம்ம ஜெயிச்சு மட்டும் என்ன பண்ண போறோம்? அதுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ எது என்ன யூஸ்? அதுக்கு எதுக்கு இவங்க கிட்ட அசிங்கப்பட்டுக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு கேவலப்பட்டுக்கிட்டு இருக்கணும் திமுக கிட்ட? ம் பாருங்க, நம்ம இப்போ நேற்று ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம், சோசியல் மீடியாவில் சண்டை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு. நான் ட்விட்டர் மட்டும்தான் பார்த்தேன், ஃபேஸ்புக்கை பார்க்கல. ஃபேஸ்புக்கில் இருந்து பறக்குது. ட்விட்டரை விட ஃபேஸ்புக்கில் இருக்கிறவங்களாம் பழைய ஆளுங்க, வெறி கொண்டு தாக்குறாங்க. ஒரு போஸ்ட் மட்டும் படிச்சு காமிச்சிடறேன் பாருங்க. மெல்வின் மெல்வின்னு ஒரு அண்ணன் தெரியும் எனக்கு, அவரை தெரியும். கடுமையாக உழைத்த பீகாரிலேயே பழுக்க காட்சி கொடுத்துட்டாங்க. திமுக காரருங்க இவரு, மொரட்டு திமுக காரரு. அதாவது எப்படின்னா சாதாரண திமுக உடன்பிறப்புகள் அப்படின்லாம் இருப்பாங்களா, அவங்க மட்டும் அந்த மாதிரி சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்சம் முக்கியமான கொஞ்சம் தலைமைக்கு தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேண்டப்பட்ட ஆள் தான் வச்சுக்கோங்களேன். கடுமையாக உழைத்த பீகாரிலேயே பழுக்க காட்சி கொடுத்துட்டாங்க. இங்க கட்சி நடத்த வக்கு இல்லாம கன்னியாகுமரியில மட்டும் நாற்பது பேரை வச்சுக்கிட்டு கொஞ்சம் நஞ்ச பேச்சாட பேசுனீங்க. என்ன ஃப்ளோவில் டான்னு பேசுறீங்க அண்ணனே அப்படிங்கிற மாதிரி டா வருது. ரயில் மறியலுக்கு ஆட்கள் இல்லாம டிரைவரை கூட கொடி பிடிச்சி நிக்க சொன்ன கே எஸ் அழகிரி ஒரு ஒரு ஆளா வராரு. கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன. ஹலோ ராஜேஷ்குமார் எம்எல்ஏ, கடந்த அஞ்சு வருஷத்துல கட்சி வளர்ச்சிக்கு நீ என்னத்தை பண்ணி கிழிச்ச? பக்கத்து வீட்டுக்காரங்க கூட ஓட்டு போடாத ஜோதிமணி எங்கே? அடே சந்திரலேகாவுக்கு புடவை வெளுத்த திருச்சி வேலுசாமி எங்கடா போச்சு உன் வீரம்? சகட்டு மேனிக்கு Congress ல இருக்கக்கூடியவங்களெல்லாம் வண்ட வண்டியா கிழிக்கிறாங்க. ஆம்பளையா இருந்தா ஓடிருங்க எங்களை விட்டு. அன்பு தலைவர் ராகுலோடு அப்படியே டோன் மாறுது பாருங்க. அன்பு தலைவர் ராகுலோடு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் கூட்டு வைத்துக் கொள்கிறோம். இப்ப ஓடிரு, ஆம்பளையா இருந்தா ஓடிப்போம். ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போ எங்க கட்சிக்காரன் இருபத்தஞ்சு பேருக்கு உதயசூரியன்ல நிக்க வாய்ப்பாச்சும் கிடைக்கும். ஏற்கனவே Congress ஐ வந்து திமுகவுடைய உடன்பிறப்புகள்லாம் டெட் வெயிட்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். இவர் அதை விட மோசமா சொல்றாரு. அப்போ ஓடி போயிரு அப்படின்ற அளவுல தான் Congress ஐ திமுக உடன்பிறப்புகள் திமுகவில் இருக்கக்கூடிய எல்லா அவங்களுடைய ஆட்கள் எல்லாருமே மறைமுகமாக டீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சண்டை இப்ப ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. Congress உக்கு மான பிரச்சனை. டேய், ஒரு காலத்துல இந்தியாவை ஆண்டண்டா, தமிழ்நாட்டை ஆண்டண்டா, இவங்க தாண்டா நம்மளை தோக்கடிச்சாங்க. இன்னைக்கு இவங்க கிட்டே போயிட்டு நம்ம இருபதுக்கும் இருபத்தஞ்சுக்கும் மண்டி போடுறதுங்கிறது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? சரி, அதை சொல்லி காட்டாமையாச்சும் இருக்காங்கன்னு பார்த்தா இல்ல, வார்த்தைக்கு வார்த்தை சொல்லி வேற காட்டுறாங்க. இப்படி சின்னப்பட்டு அந்த இருபது தொகுதியில் நின்று அந்த ஏழு எட்டு எம்எல்ஏவை நம்ம ஜெயிச்சு தான் ஆகணுமா?
அதுக்கு பேசாம Vijay கூடயே போயிடலாமே, எக்ஸ்பெரிமெண்ட் தானே, சட்டமன்ற தேர்தல் தானே, பண்ணி தான் பார்த்துடலாமே. அது போக கேரளால எலெக்ஷன் வருது. கேரளாவிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ Congress இந்த வாட்டி வந்துடும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்குது. அப்போ Vijay அவர்கள் வந்து நம்ம கூட பரப்புரைக்கு நின்னாருன்னா பிரச்சாரத்துக்கு கண்டிப்பாக இளைஞர்கள் மத்தியில் அது ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும்ல. என்னதான் வந்து கேரளாவில் இருக்கக்கூடியவங்க சினிமாவுக்காக ஓட்டு போட மாட்டாங்க, சினிமாவுக்காக நடிகருக்காக ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொன்னாலுமே கூட அங்கேயும் வெறித்தனமான Vijay ரசிகர்கள், அங்கேயும் வெறித்தனமான Vijayயுடைய என்ன சொல்றது பயங்கரமான அட்மைரர்ஸ் அப்படிங்கிறவங்கலாம் பயங்கரமா இருக்காங்க, லட்சக்கணக்கில் இருக்காங்களே, குறிப்பா இந்த தலைமுறை. அப்ப ஒரு பழைய கட்சி புதிய வாக்காளர்களை தன் பக்கம் ஈர்க்கிறதுக்கு Vijay அப்படிங்கிற ஒருத்தர் பயன்படுவார்ல கேரளாவிலையும். ஜென்சி மத்தியில Vijay நின்று பேசுறாருன்னா அது எப்படி பார்த்தாலும் குரோர்ஸ்ல பாத்துருவாங்கல்ல கேரளாவில் இருக்கக்கூடியவங்க. அப்படின்னும் போது ஏன் நம்ம Vijay பயன் எக்ஸ்ட்ரா புஷ் அப்படிங்கிறது கிடைக்குமே. தவெக கூட நம்ம சேர்ந்தோம்னா கேரளால, தமிழ்நாட்டில் போட்டு பார்த்துருவோம், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். ஒரு அறுபது தொகுதி அதுல வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி நிக்கிறோம். அறுபதுல ஒரு மூணோ நாலோ ஜெயிச்சா கூட போதுமையா, போதும். இவங்க கூட அசிங்கப்படுறதுக்கு இது இது கௌரவமா பாரியா, நாங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொல்லி புது டீம் அமைச்சிருக்கிறோம் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி அந்த வைபை இந்தியா ஃபுல்லா பரப்ப முடியாதா அப்படின்னு Congress யோசிக்காமலாம் இருக்காதியா. அதனால இப்பவும் கூட அதாவது Vijay முட்டி சந்தில முட்டு சந்தில நிறுத்திட்டாங்க, இனிமே Congress போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா போத் Congress அண்ட் டிவிகே ரெண்டு தரப்புமே தங்களை இயற்கை கூட்டணியாக கருதுகிறார்கள். Congress ல இப்ப கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, மாவட்ட லெவலில் இருக்கக்கூடியவங்க அவங்க தலைமையை போட்டு நெருக்கிறாங்க. திமுக வேணாம், லோக்கல்ல மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. இது ஒரு பிரச்சனைங்க. அந்தந்த மாவட்டங்கள்ல அந்தந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, அமைச்சர், மாவட்ட செயலாளர்லாம் திமுக இருப்பாங்கல்ல, ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி, ஏதாச்சும் ஒரு பொதுவான ஒரு ஒரு நலத்திட்ட உதவி வழங்குறது அப்படின்ற மாதிரி நிகழ்ச்சிகள்னா Congress காரங்களை கூப்பிட்றதே இல்லை, மேடையில் உட்கார வைக்கிறது இல்லை, அசிங்கப்படுத்துறது. அப்படின்னும் போது எதுக்கே நாங்கள் அசிங்கப்படணும்? இப்போ பாருங்க, அந்த அசிங்கம் தாங்க முடியாம வாணியம்பாடியில Congress கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இஸ்லாமியர்கள், அப்படியே பேட்சா என்ன பண்ணியிருக்காங்க, தாவேக்கால போய் இணைஞ்சிருக்காங்க. இப்போ திமுக கூட நீங்க இன்னும் கண்டினியூ பண்ணிட்டே போறீங்க அப்படின்னா அங்கங்க அங்கங்க Congress சார்ந்த இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் Vijay பக்கம் போக ஆரம்பிப்பாங்க. அப்ப இதையும் காப்பாற்ற வேண்டியது இருக்குது இல்லை. வெறும் சீட்டு, நம்பர் ஆஃப் எம்எல்ஏ அப்படின்னு உதவாத அந்த இதை மட்டும் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரு புது ரத்தத்தை பாய்க்க வேண்டிய தேவை இருக்குது இல்லை. அப்ப இந்த ஆங்கிள்லையும் Congress யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது போக திமுகவால தான் வட மாநிலங்களை நம்ம அடி வாங்கிட்டு இருக்கிறோமே. ஏற்கனவே இந்து மதத்தை பத்தி, சனாதனத்தை பத்தி இவங்க பேசின பேச்சால பெரிய கெட்ட பேர், இவங்க கூட நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதால நிறைய டேமேஜ் ஆகுது. இப்போ வட இந்திய தொழிலாளர்களை பத்தி இவங்க பேசின பேச்சால பயங்கரமா நம்ம டேமேஜ் ஆகுது. ஆனா Vijay கிட்ட இந்த கரைகள்லாம் எதுவும் இல்லையே. அவர் தெளிவா முதல் மாநாட்டிலே சொல்லிட்டாரு, ஈவேரா அவர்களுடைய எல்லா கொள்கையும் ஏற்கிறோம், ஆனா அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை நாங்க ஏற்கல, எல்லாருடைய கடவுள் நம்பிக்கையும் நாங்க மதிக்கிறோம், அதனால வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாங்க தொடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க கட்சியை சார்ந்தவங்க யாருமே எந்த கடவுளை பத்தியும் தப்பா பேச போறதில்லை, எந்த மதத்தை பத்தியும் இழிவா பேச போறதில்லை, அந்த மாதிரியான அரசியலை அவங்க பண்ண போறதில்லை.
க இன்னும் சொல்ல போனால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் முகத்தை விட Vijay அவர்களுடைய முகம் இந்தியா முழுக்க எல்லாருக்கும் தெரியும். அது சினிமா நடிகராகவோ அல்லது அவருடைய பாட்டை பார்த்தோ ரீல்ஸை பார்த்தோ எப்படியோ தெரியும். அவர் அவர் வந்து பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னா அங்கே எக்ஸ்ட்ராவாக ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஸ்டாலின் அவர்கள் பீகாரில் போய் பண்ண பிரச்சாரத்தை விட அட்லீஸ்ட் அதை விட அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இருந்துட்டு தான் இருக்குது. ஊழல் கரை எதுவுமே இவங்க மேலே இல்லை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜாதி, மதம், பிறந்த இடம் இது போன்ற விஷயங்களை வச்சு யாரையும் நம்ம பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையை இவங்க வச்சிருக்கிறாங்க. அப்படின்னும் போது இந்த வட இந்திய தொழிலாளர்களுக்கு எதிராக தாவேக்காரங்க பேசினாங்க வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் நம்ம வந்து ஒரு தடவை ட்ரை தான் பண்ணி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டும் Congress க்கு இருக்கிறதுக்கு இன்னுமே வாய்ப்பு இருக்கு. இது வெறுமனே Vijay யை காட்டி பேரத்தை கூட்டுவதற்கோ அல்லது வந்து பார்கெயின் பண்றதுக்கு மட்டும் இல்லை, ஐடியாவே இன்னுமே இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இழப்பதற்கு என்ன இருக்கு, நத்திங் டு லூஸ், போட்டு தான் பார்த்துருவோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. ரைட், இது ஒரு பக்கம் இருக்க, Vijay என்ன யோசிப்பார் அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குல்ல. Vijay அவருடைய யோசனை என்னவா இருக்குது அப்படின்னா, வழக்கமாக கடந்த பத்து ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா புதிதாக வரக்கூடிய கட்சிகளாகட்டும், அது வந்து நாம் தமிழர் ஆகட்டும், இப்போ வந்திருக்கிற தவெக ஆகட்டும், கமல்ஹாசன் அவர்களாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜக கூட இந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு அதிமுகவில் ஒரு மாதிரி அப்படி இப்படி இப்படி போச்சு இல்லை. அப்படிப்பட்ட அந்த சூழல்ல அதிமுக தான் அடுத்து அழிய போகுது, அதிமுக தான் அடுத்து ஒன்றும் இல்லாமல் போக போகுது. அப்போ அந்த வாக்குகளை நம்ம எடுத்து திமுகவுக்கு மாற்று சக்தியாக நம்ம அதிமுகவுடைய இடத்துல வந்து உட்காரணும் அப்படின்றது தான் எல்லாருடைய பார்வையாகவும் கணிப்பாகவும் முதல்ல இருந்துட்டு இருந்துச்சு, குறியாகவும் அதுதான் இருந்துச்சு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து உட்காந்து அதிமுகவுடைய டிரைவர் சீட்ல உட்காந்து ஆல்மோஸ்ட் கட்சி என்ன பண்ணிட்டாருன்னா ஒன்னா இணைச்சிட்டார். ஒரு சில பேர் தொடர்ச்சியாக பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தவர்கள், அவருடைய அவருடைய தலைமைக்கு சேலஞ்சாக இருந்தவர்கள் எல்லாத்தையும் அப்படி அப்படி அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற எல்லாரையுமே தன்னுடைய தன்னுடைய பலத்துக்கு கீழே, தன்னுடைய தலைமைக்கு கீழே கொண்டு வந்துட்டாரு. அதிமுகவை மீண்டும் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும், ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார் அப்படின்னா பத்து வருஷத்துக்கு அதிமுக ஒன்றும் பண்ண முடியாது. அதிமுக இடத்துக்கு இன்னொரு கட்சி வர முடியாது, அவங்க தான் நிற்பாங்க. எதிர்கட்சியாவே ஆனால் கூட சரி, மறுபடியும் ஒரு எழுபது எண்பது எழுபது எண்பது எம்எல்ஏ அப்படின்னு வச்சு எதிர்கட்சி ஆகிறாங்கன்னே வச்சுக்கலாம், சும்மா ஒரு வாதத்துக்கு சொல்றேன். அப்பயும் அந்த கட்சியுடைய இடத்துக்கு இன்னொரு கட்சி வர முடியாது. ஆனால் இந்த பக்கம் திமுகவை பார்த்தா ரொம்ப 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 வீக்காக இருக்குதுன்னு இப்படி தட்டி பார்த்து சொல்லுவாங்கல்ல, அந்த கண்டிஷன்ல திமுக இருக்குது. என்னதான் பணபலம் இருந்தாலும் இன்னைக்கு பார்க்கறதுக்கு அப்படி ஒரு மாதிரி தெரிஞ்சாலும், தொடர்ச்சியாக அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அப்படின்ற மாதிரி தெரிஞ்சாலும், அவருடைய கடைசி நாட்கள் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு திமுகவை பார்க்கும்போது தான் இருக்குது. இந்த ஒரு தேர்தலில் விழுந்தால் எழுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கருணாநிதி அவர்கள் இல்லை, இருக்கிறது ஐயா ஸ்டாலின் அவர்கள். அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தேர்தலில் விழுந்தால் அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஓய்வு அப்படி இப்படின்னு சொல்லி அவர் அந்த அந்த ஸ்டேஜுக்கு போறாரு அப்படின்னா அதுக்குள்ள வாரிசு சண்டை வர ஆரம்பிக்கும். கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிச்சுக்கிட்டு போக ஆரம்பிப்பாங்க. அல்லது வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் கைதாகி சிறைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்படி பல சிக்கல்கள் இருக்கிறதுனால ஏன் திமுகவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக டிவிகே இருக்கக்கூடாது? கொள்கை கிட்டத்தட்ட அதே பெரியாரியம் திராவிடம் இது எல்லாமே பேசக்கூடிய கட்சி, ஆன்டி bjp அரசியலும் பேசுகிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத சிறுபான்மையினருடைய ஆதரவும் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்படின்னும் போது அதிமுகவுக்கு மாற்றா அப்படின்னு சொல்லி குறி வைக்கிறத விட திமுகவுக்கு மாற்றாக திமுகவை ஒரு தடவை விழுந்து விட்டால் அவர்கள் ஏறக்கூடாது அப்படிங்கிற மனநிலையோட திமுகவுக்கு மாற்றாக உட்காந்து திமுக கூட்டணியில் இருப்ப இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் தன் பக்கம் வைத்து அதே நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பது, இந்திய அளவில் இந்தி கூட்டணியில் திமுகவுக்கு பதிலாக அந்த இடத்தில் தவெக இடம்பெறுவது அப்படின்ற மாதிரியான பிளான்ஸ் தான் Vijay அவர்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதுக்கான ஒரு சின்ன ஒரு முன்னோட்டத்தை பார்க்கலான்ட்டு ஏன் Congress ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்றதும் இந்த இடத்துல கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா Vijay அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், இந்த தேர்தலில் ஒருவேளை தான் முதலமைச்சர் ஆக முடியவில்லை என்றாலும், அல்லது தான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் காத்திருக்கணும் அல்லது இன்னொரு பத்து வருஷம் காத்திருக்கணும் அப்படின்ற மாதிரியான சூழல் Vijay இருக்குது அப்படின்னாலுமே கட்சியை கட்டமைப்பாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் பலமாக வைத்திருக்க வேண்டும் என்றால் இந்த திமுக அதிகாரத்துக்கு வரக்கூடாது. ஏன்னா அவங்க பயங்கர இன்செக்யூர். அடுத்து அவர்களுடைய வாரிசு உதயநிதி அவர்கள் இருக்காரு. அப்போ உதயநிதி அவர்கள் அப்படி இருக்காருன்னா ஆப்போசிட்ல Vijay இருக்கக்கூடாது அப்படிங்கிறத திமுக ரொம்ப அதை கவனிப்பாங்க. அப்ப மறுபடியும் அவங்க பவருக்கு வராமல் இருக்கிறதும் ரொம்ப முக்கியம். Vijay அவர்கள் ஒருவேளை காத்திருந்து தான் முதலமைச்சர் ஆக வேண்டியது இருக்குது அப்படின்னாலுமே அந்த டைம்ல திமுக ஆட்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதும் Vijayக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆட்சி இருந்துச்சுன்னா இவங்க கட்சியை பயங்கரமாக நெருக்கடி உள்ளாக்கி இவங்களுடைய ஆட்களை எவ்வளோ பேரை விலைக்கு வாங்க முடியுமோ வாங்கி, அல்லது வந்து எப்படிலாம் இவங்களை வந்து அடக்குமுறைக்கு உட் உட்படுத்த முடியுமோ உட்படுத்தி எல்லாம் பண்ணிடுவாங்க. அப்படின்றதுனால ரெண்டு விஷயத்திலுமே Vijay ரொம்ப தெளிவாக இருப்பார். அதனால தான் இன்னுமே கூட தீவிரமாக Congress கூட்டணியை முதன்மைப்படுத்தி Vijay அவர்கள் Congress வேணும், Congress வரணும் அப்படிங்கிறதுல அவ்வளோ முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறாரு. பார்க்கலாம். இதெல்லாமே நம்ம பேசியிருக்கோம். இவ்வளோ விஷயங்களையும் முன்னிலைப்படுத்தி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, அல்லது இது எல்லாத்தையும் தாண்டி திமுக தன்னுடைய அந்த கயிறுகளால் தன்னுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி தக்க வச்சு எல்லாரையும் சமாதானப்படுத்தி சாட்டிஸ்ஃபை பண்ணி தேர்தலை மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சந்திக்க போதா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.